ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க நம்ம செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் இவர் செம்பருத்தி செடியெலாம் அடுத்தடுத்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி மேரி கோல்டு பாருங்கள் என்ன கலர் வருதுன்னு. இது ஆரஞ்சு கலரில் தான் வர்றாங்க மேரி கோல்டு. இந்த பக்கத்தில் இன்னொரு முட்டு வச்சுருக்கு பாருங்க. இல்லை இந்த வந்துருச்சு பாருங்க. நல்லா சூப்பராக வந்திருக்காங்க. இன்றைக்கி வேர்ஸ் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம எண்ணெய் காய்ச்சறதுக்கு நம்ம வீட்டிலேயே மூலிகைகள் இருக்குது. தலைக்கு தேங்காய் எண்ணெய் காய்ச்சி தேய்க்கிறதுக்கு. அதுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா, ரோஸ்மெரி எடுத்துக்க போகிறோம். அதுபோக கேசவர்த்தினி, அப்புறமா நம்ம வீட்டிலே செம்பருத்தி இருக்குது. செம்பருத்தி எல்லாம் எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் பக்கத்து வீட்டில் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டில் இப்போ தானே மொட்டு வருது. அவங்ககிட்ட வந்து ஒரு 5-6 பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், செம்பருத்தி பூ. அவங்க வந்து பூக்க பூக்க அது கீழே தான் போகும். மற்ற நாளைக்கு வாங்கி டீ போடுவேன். இன்றைக்கி வந்து எண்ணெய் காய்ச்சறதுக்காக வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், ஜினியாவும் நல்லா சூப்பராக வந்துட்டாங்க. அதேமாதிரி அங்கே மேரிகோல்டு விதையும் போட்டோம் பாருங்கள். மேரிகோல்டு விதையெல்லாம் கொஞ்சம் குட்டியாக தான் முளைச்சிருக்காங்க. ஆனால் ஜினியா இது பால்சம் விதை மட்டும் எவ்வளோ சூப்பராக பெருசாக வளருது பாருங்க. பக்கத்தில் 2-3 பேர் கேட்டிருக்காங்க. ஏன்னா நம்மகிட்ட அடுக்கு பால்சம் வந்துச்சுல்ல, அதனால் கேட்டிருக்காங்க. அது இந்த பிங்க் கலர் வந்து எல்லாருக்குமே பிடிக்குது. பால்சம் மட்டும் எப்பயுமே விவர்ஸ் பூத்துக்கிட்டே இருக்குது. பால்சம் ஒன்று, அதே மாதிரி அந்தி மந்தாரைகள், இதெல்லாம் என்ன சொல்லும் வருஷம் முழுசுமே என்ன செய்யும், பூக்கும். அதனால் இந்த செடியை வச்சிங்கனாலும் சரி பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம தோட்டமேவும். இங்கே பாருங்கள், இதில் எவ்வளோ மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள். இது அந்தி மந்தாரை தான். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். செடிக்கு இன்றைக்கி காலையில் தண்ணி மட்டும் விட்டாச்சு விவர்ஸ். என்கிட்ட நேற்று தான் நம்ம ஒரு உரம் கொடுத்துருக்கோமா, ஸோ அதனால் தண்ணி மட்டும் விட்டாச்சு. இந்த கொசுக்காக இந்த பாருங்க புகை போட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இங்கிட்டு நமக்கு வந்து மருதாணி இலையும் இருக்குது, துளசி இலையும் இருக்குது நம்ம வீட்டிலேயேவும். அதையும் எடுத்து போட்டுக்கிடுவோம். அது போக இது அவுரி இருக்குது பாருங்கள், அதையும் எண்ணெய் காய்ச்சறதுக்கு போடலாம். நீலி அவுரி நம்ம ட்ரூப் இண்டிகோ தானே வச்சுருக்கோம், அதையும் எடுத்து போட்டுக்கிடுவோம். அவரைக்காலம் இங்கே பாருங்க வஸ், இப்போ நிறைய தளிர் அடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய மொட்டுக்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வட்டம் என்ன செய்யாது, பூச்சிகள் வராது. அந்த தண்ணியை தான் என்ன செய்யறது, லைட் லைட்டாக ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த 4 இலை கலந்த தண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அதை தான் தொளிச்சு தொளிச்சு விட்றது. இந்த பாருங்க ட்ரூ இண்டிகோ வந்து நிறைய 3 தொட்டியில் வச்சுருக்கேன். 3லுமே நல்லா சூப்பராக வந்திருக்காங்க.
எவ்வளோ இதெல்லாம் பூவும் காயோடு இருக்குது பாருங்க. இங்கிட்டு இருக்க தொட்டியெல்லாம் இப்போ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அதையும் கொஞ்சம் நம்ம எடுத்துக்குவோம். எண்ணெய் காய்ச்சறதுக்கு எடுத்துக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கேசவர்த்தின விவர்ஸ் பூ வர்ற இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற பூ வராமல் இருக்கும் பாருங்க, இதுகளை மட்டும் நம்ம என்ன செய்வோம், கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நமக்கு வந்து அரை லிட்டரு தான் காய்ச்சிக்கணும், நம்ம வீட்டு தேவைக்கு அதுவே போதுமானது. அதனால் அதை மட்டும் அதுக்கு மட்டும் எடுத்துக்கிடுவோம். அதேமாதிரி ரோஸ்மெரியும் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த மருதாணி கொஞ்சம் எடுத்தாச்சு, கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறமா ஒயிட் பிரிங்கராஜும் கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் எடுத்தாச்சு நம்ம. அப்புறம் ரோஸ்மேரி கொஞ்சம் எடுத்துருக்குது. அது போக நீலி அவுரி, அப்புறமா வந்து இது கேசவர்த்தினி, அதுக்கப்புறமா கொஞ்சம் கருந்துளசி, அது போக செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, இது எல்லாமே என்ன செய்யுது நம்ம வீட்டிலையே இருக்குது. இந்த இது வந்து ஒயிட் பிரிங்கராஜ். எல்லாமே நம்ம மூலிகை எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான எல்லா மூலிகையுமே இந்த வட்டம் வச்சுருக்கோம் நம்ம. இது கூட என்ன செய்யணும், கொஞ்சம் நம்ம மஞ்சிஸ்தாவும் போடணும். போட்டோம்னா அந்த முடி வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் போட்டு என்ன செய்யுங்க, எண்ணெய் காய்ச்சுங்க, நல்லா ஹேர் க்ரோத் ஆகும், நல்லா பிளாக்காகவும் வரும். ஏன்னா இதில் வந்து அவுரி சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதனால் முடி நல்லா நல்லா பிளாக்காகவும் மாறும். இப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய இப்போ தான் இது வந்து ரோஸ்மேரி நல்லா சைடு பிரான்ச் அடிக்கிறாங்க. சைடு பிரான்ச் அடித்து சூப்பராக வர்றாங்க. செம்மையாக சிறப்பாக வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி யூனிவர்ஸ். இப்படியே பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே மொட்டு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க வியூவர்ஸ். ஏன்னா இந்த மொட்டுக்களை எடுத்து என்ன செய்யணும், தூவி விட்டு புது செடிகளை உருவாக்கணும். 2-3 சகோதரி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் என்ன செய்யணும், இதை கேசவர்த்தினி செடியை அனுப்பி விடணும். Thank you.